1 2 3. ஹாய், என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இன்று பிரதோஷ நல்வாழ்த்துக்கள், மாலை வணக்கம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டாண்டு வாங்கி தந்திருக்காங்க. அந்த ஸ்டாண்டில் நான் செல்லை வச்சு தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பிரதோஷ நாள். இன்றைக்கி சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் நாள், தொடரும் நாள் இன்றைக்கி வந்து. அதே மாதிரி நாமளும் நம்ம சிவன்கிட்ட வேண்டிக்குவோம், நம்மளுடைய நண்பர்களும் நாமளும் இணை பிரியாமல் எப்போவுமே நல்லா இருக்கும், நம்ம குடும்பங்களும் நம்ம குழந்தை குட்டி எல்லாருமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நந்தி தேவன்ட்டையும் வேண்டிக்குவோம், ஈஸ்வரன்ட்டையும் வேண்டிக்குவோம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வேண்டுறோமோ என்ன வேண்டுனாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நந்திதேவன் வந்து இன்னைக்கு மூச்சு காற்றுல வந்து சிவன் வந்து தியானத்துலேருந்து கண்முழிப்பாராம். அப்போ வந்து நம்ம வந்து வேண்டுற வேண்டுதல் வந்து இவர் மூலமாக வந்து அவருக்கு கேட்குமா அது வந்து. அப்போ இன்னைக்கு நம்ம வேண்டுறது வந்து உடனே நடக்கும். அதனால நம்ம என்ன வேண்டுறோமோ நம்மளோட வேண்டுதல் நியாயமானதாக இருக்கணும். நியாயமானதாக இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். இது நானும் இன்னைக்கு நானும் வேண்டிக்கணும். என்ன வேண்டும்னா என்னோட யூடியூப்பில் நான் ஜெயிக்கணும், எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், 4000 வாட்சவர் வரணும், நான் ஜெயிக்கணும். இது மூலமாக எனக்கு யூடியூப்லேருந்து பணம் வரணும். இந்த பணத்துலேருந்து என்னைய நானும் பார்த்துக்கணும், என்னைய நம்பி இருக்கிறவங்களையும் நான் பார்த்துக்கணும். என்னால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு நான் உதவி செய்யணும். அடிக்கடி நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் சுயநலமும் இருக்குது, பொதுநலமும் இருக்குது. கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். நம்பிக்கை என்றைக்குமே வந்து எனக்கு வந்து நம்பிக்கை வந்து என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, என்னுடைய நம்பிக்கை மேலே எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் எல்லா விஷயத்திலும் தோல்வி தான் அடைஞ்சிருக்கேன், வெற்றின்னு எனக்கு கிடைச்சதில்லை. கண்டிப்பாக இந்த யூடியூப்பில் நான் பேசுகிறதும் நான் பாடுறதும் எனக்கு ஒரு நாள் வெற்றியை கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் நாளைக்கு, நாளைக்கெல்லாம் நாளைக்கு எனக்கு கண்டிப்பாக வெற்றியை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வாங்க எல்லாரும் நம்ம சிவன் கோயிலுக்கு வாங்க. நான் இப்போ வந்து சிக்கோவில் இருக்கேன். சிக்கோவில் எங்கள் வீட்டில் இருக்கேன். இப்போ வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போக போகிறேன். போயிட்டு அங்கே வந்து என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை செய்வேன். செஞ்சுட்டு நானும் உங்களோட சாமி கும்பிட்றேன். நாம் எல்லாரும் வேண்டிக்கோ, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்காக ரெண்டு அடி பாடலாம்னு சொல்லிட்டு சொந்தமாக பாடலான்னு பார்க்குறேன். பாட்டு வரமாட்டேங்குது. சிவன் ஐயா என்ன நினைச்சாரோ, கோபம் கொள்றாரோ என்னமோ தெரியல, பாட்டு வர மாட்டேங்குது. இருந்தாலும் ஒரு ரெண்டு வரினாலும் நான் அவருக்காக சொல்லணும்னு நினச்சி ஆசைப்படுறேன். ஓம் நம சிவாய. ஓம் நல்லவனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் காற்றே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் ஈசனே போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் சக்தியின் துணைவனே போற்றி. ஓம் ஆறுமுகன் தந்தையே போற்றி. ஓம் முருகனுக்கு தந்தையே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் எங்களை காப்பவனே போற்றி. ஓம் எனக்குள் இருப்பவனே போற்றி.
ஓம் இறைவா போற்றி. ஓம் நீரே போற்றி. ஓம் நெருப்பே போற்றி. ஓம் நீயே போற்றி. ஓம் உண்மையே போற்றி. ஓம் உறவே போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் நலம் தருவாய் போற்றி. ஓம் நலம் காப்பாய் போற்றி. ஓம் பிரமணன் மைந்தனே போற்றி. ஓம் பெருமாளின் மைத்துனனே போற்றி. ஓம் முக்கணன் அரசே போற்றி. ஓம் மூல பரம்பொருளே போற்றி. ஓம் ஈசனே போற்றி. ஓம் அண்ணாமலையானே போற்றி. ஓம் அருள் தந்திடுவாய் போற்றி. ஓம் அனைத்தையும் காத்திடுவாய் போற்றி. ஓம் அழகே போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆறுதல் தருவாய் போற்றி. ஓம் குரவாய் வருவாய் போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் நீரே போற்றி. ஓம் நம சிவாயமே போற்றி. ஓம் நந்தி தேவனே போற்றி. ஓம் நம சிவாயா, நம சிவாயா, நம சிவாயா. நல்லபடியாக சொல்லிட்டேன். இது ஏற்கனவே பாடியிருக்கேன், இருந்தாலும் இன்னைக்கு சொன்னது வேறு விதமாக சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், வெள்ளைக்கானையும் டச் பண்ணிடுங்க. நீங்கள் வெள்ளைக்கானையும் டச் பண்ணாதான் நான் என்ன போட்டாலும் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக வெள்ளைக்கானை டச் பண்ணிடுங்க. ஓகே, பாய். வாங்க, எல்லாரும் கோயிலுக்கு வாங்க. நாளைக்கு சொந்தமாக பாடணும்னு ஆசை, தயாரிக்கிறேன். இன்றைக்கி என்னால் பாட முடியலை, ஈசனுக்காக பாடணும். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வரல. கோயிலுக்கு நேரம் ஆகுது, நான் கோயிலுக்கு போகணும். அதனால் தெரிஞ்ச மந்திரத்தையும் நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வெள்ளைக்கான அனுப்புங்க. ஓகே, பாய்.